மேசராசி நேயர்களே, சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். சிறு தூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் சாதகமாகும். ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்க கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனைகளில் கவனம் வேண்டும். கடகராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் சிறு சிறு இன்னல்கள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, உறவினர்களின் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். விவாதங்களில் சாதகமான முடிவு ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் வரவுக்கு ஏற்ப செலவுகள் உண்டாகும். வாகன பயணங்களினால் புதிய அனுபவம் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாகும். தனுசு ராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை என்பன உண்டாகும். மகர ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகளிடத்தில் பொறுமை வேண்டும். மீனராசி நேயர்களே, நினைத்த பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.